இன்றைக்கான ஃபுல் டே விலாக் தான். காலையில் கொஞ்சம் ஏர்லியராகவே எழுந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகணும். இன்றைக்கி தான் அம்மாவுக்கு வந்து தலை திவசம். அம்மா இறந்த டேட் வந்து வேறு, ஆனால் திதிப்படி வந்து இன்றைக்கி தான் திவசம் வந்தது. அதனால் இன்றைக்கி தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நேற்று ஈவினிங்கே நான் பர்ச்சேஸ் போனது வீடியோ கூட காமிச்சிருந்தேன். காலையில் கொஞ்சம் மிக்ஸ்டு மைண்ட் செட் தான். முன்னை விட இப்போ வந்து ஏற்றுக்கிட்டாச்சு, இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இல்லை, இருக்கவே போகிறதில்ல அப்படின்ற மைண்ட் செட் தான். இருந்தாலும் அது கஷ்டம்தான். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. காலையில் எழுந்ததும் பால் எடுத்து வெளியில் வச்சுட்டு, அப்புறம் இன்றைக்கி வந்து டிஃபனே பசங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காஃபி வச்சு குடிச்சிட்டு பசங்களையுமே எழுப்பி எல்லாருமே இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்துட்டோம். பீர்க்கங்காய் தோல் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் தான் இன்றைக்கி துவையல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெசிபி கூட கேட்டிருந்தீங்க, அதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு 3 வரமிளகா போட்டுட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். எனக்கு வந்து கிராம் கணக்குலேயோ ஸ்பூன் கணக்குலையெல்லாம் சொல்ல தெரியாது, கையளவு தான் நான் போடுவேன். நான் அதை தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். அகைன் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அதனால் நான் கருப்பு உளுந்து சேர்த்து ஒரு 3-4 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு 6லேருந்து 7 வெங்காயம், சின்ன வெங்காயம் அதை தான் தோல் உரித்து அதையுமே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் போடுறதுக்கு அந்த பீர்க்கங்காய் தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் தோல் எவ்வளோ இருக்கோ அது அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்படின்னா அந்த தோலோட கலர் வந்து மாறி வரும், அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறி எல்லாமே உடம்புக்கு நல்லது. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட தோலும் நல்லா தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அதனால் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் வந்து தேங்காய் கொஞ்சம் கீனி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கீனி எடுத்து அதையுமே சேர்த்துக்கிறேன். அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் செய்கிறாங்க. நான் இந்த மெத்தடில் தான் செஞ்சேன். நானுமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ஆனால் சட்னி சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பக்கம் மெது மெதுன்னு பன் தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா இந்த துவையலுக்கு அந்த மாதிரி தோசை தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து அதை அப்படியே கிளறிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை வந்து நான் கிளறினேன். அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிட்டு அதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம கடலைப்பருப்பு உளுந்து பருப்புலாம் வறுத்து போட்டிருக்கிறதுனால நேச்சுராகவே அது கிறிஸ்பினஸ் இருக்கும். கொர கொரன்னு நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள்.
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதே வாணலை வச்சு அதில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு தாளிச்சிக்கிறேன். கடுகு தாளிச்சிட்டு உளுந்து அதிலே நான் போட்டதுனால இதில் உளுந்து போடல, கடுகு மட்டும் தாளித்து கருவேப்பிலை தாளிச்சிக்கிறேன். அப்புறம் பெருங்காய பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், வாசனை நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காய பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த துவையல் இதில் சேர்த்துக்கலாம். துவையல் வந்து நான் கெட்டியாக தான் பண்ணுறேன். ஏன்னா துவையல் வந்து கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் சட்னியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு லைட்டாக ஜார் கழுவுன தண்ணியை மட்டும் சேர்த்து இதில் நான் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். அந்த கடுகு பெருங்காய பொடி போட்டிருக்கலாம், இது வந்து எல்லா சட்னிலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ தான் தண்ணி ஊற்றுனேன், லைட்டாக தான் தண்ணி ஊற்றினேன், நிறையா ஊற்றலை. அதை அப்படியே கலந்துக்கலாம். இது வந்து சாதம் பிசைஞ்சி வச்சு சாப்பிட்றதுக்கு, சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி தோசை வந்து பசங்களே எக்ஸ்ட்ரா ஒரு தோசை சாப்பிட்டாங்க. இந்த டேஸ்ட் அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து யாருக்கு ப்ரீஃபாக தெரியுமோ டெக்ஸ்ட் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மெத்துன்னு தோசை, நைஸாக ஊற்றுற தோசையை விட இந்த மாதிரி மெத்துன்னு தோசைக்கு வந்து இது ரொம்பவே சூட்டாச்சு. ஸோ நல்லா எடுத்து தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களுக்கு தோசையே லஞ்சாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் கிளம்பி படைக்கிறதுக்கு போயிட்டேன். அங்கே போகக்குள்ளே அம்மாவுக்கு கொஞ்சம் குண்டு மல்லிப்பூவும், அம்மாவுக்கு இந்த கனகாம்பரம் ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு மஞ்சள் கனகாம்பரமும் பிடிக்கும், இந்த டெல்லி கனகாம்பரமும் பிடிக்கும். அதுவும் பார்த்தோன்னா அதுலேயும் வாங்கிட்டு அப்படியே போயிட்டேன். கடத்தெருவில் நிற்கும்போது கரெக்டாக தம்பி வந்தான். தம்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருக்கான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்பாவுமே ரொம்ப நல்லா இருக்கார். அப்புறம் அங்கே படித்து முடித்து ஐயர் வச்சு எல்லாமே முடிச்சுட்டு நிறைய ரிலேஷன்ஸ்லாம் வந்திருந்தாங்க. எல்லார் கூடயும் அப்படியே பேசிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இதை நான் சொல்லும்போது உங்ககிட்ட ஈஸியாக சொல்கிறேன், ஆனால் அந்த அளவுக்கு ஈஸியாக போகல. செம்ம தலைவலி, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தேன். வர வழியில் தலைவர் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்க, வா செடி வாங்கிக்கோ அப்படின்னு பசங்களுமே செடி வாங்கி கேட்டிருந்தாங்க. அதனால் செடி 2 வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னென்னு வாங்கியிருக்கேன்னு நாளைக்கு காமிக்கிறேன். வர்றக்குள்ளே செம்ம மழை, அது ஊர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம். நல்லா நனைஞ்சிக்கிட்டே வந்து வீடு சேர்ந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தலையில் ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. ஒன்றுமே எனக்கு முடியல. தலைவலி ஏற்கனவே அங்கேருந்து வரும்போதே செம்ம தலைவலியில் தான் வந்திருந்தேன். அதனால் வந்தோடனே பாப்பா ட்ரையர் போட்டு அவளே இது பண்ணி விட்றா அப்படின்னு சொன்னா. அவள் குட்டி கை வச்சு பண்ணுறதுக்கு எனக்கு செட் ஆகலை. அதனால் நீ ட்ரையர் மட்டும் காட்டு, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அப்படி இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு. ஒரு மிக்ஸ்டு எமோஷன் தான். அது எப்படி எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.